ஹாய் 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 ஒரு நாட்டில் சட்டம் இருக்குன்னா அது என்னத்துக்காக இருக்கும்? அந்த நாடு சிறப்பாயங்கிறதுக்கும் அந்த நாட்டு மக்கள் அந்த சட்டங்களை பின்பற்றத்துக்கும் இருக்கும். ஆனால் ஒரு சில நாட்டில் இருக்கிற சட்டம் இப்படியெல்லாம் சட்டத்தை நாட்டில் வச்சிருப்பாங்களான்னு சொல்ற அளவுக்கு சில நாட்டோட சட்டங்கள் இருக்கு. அது என்னன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். நம்பர் ஃபைவ்ல என்ன இருக்குன்னா, சுவிங்கம் வச்சிருந்தா உங்களுக்கு ஆயிரம் டாலர் ஃபைன், அதாவது ஆயிரம் டாலர் அபராதம் விதிக்கப்படும். இந்த ரூல் எங்க இருக்குன்னா சிங்கப்பூர் நாட்டில் தான் இருக்கு. ஒரு டாக்டரோட மெடிக்கல் ரிப்போர்ட் இல்லாம சுவிங்கம் வச்சிருந்தா நீங்க அந்த நாட்டோட சட்டத்தை மீறினதா அர்த்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டுல கொண்டு வரப்பட்ட இந்த சட்டம் என்ன காரணத்துக்காக கொண்டு வரப்பட்டுச்சுன்னா, சுவிங்கமால நாடு அழுக்காகுது, மக்கள் போக்குவரத்து செய்யறப்போ பொது வாகனங்களையும் பொது இடங்களையும் சுவிங்கமை ஒட்டி வச்சிடுறாங்க. இதனால நாட்டுல சுத்தம் பாதிக்கப்படுது, நாடு அழுக்காகுது என்ற காரணத்துக்காக சிங்கப்பூர் நாட்டுல சுவிங்கமை பேன் பண்ணி வச்சிருக்காங்க. நம்பர் ஃபோர்ல இத்தாலி நாட்டுல டூரின் நகரத்துல ஒரு நாய் வளர்த்து அந்த நாய்க்கு ஓனரா இருந்தா அந்த நகரத்தோட சட்டப்படி ஒரு நாளைக்கு மூணு தடவை நாயை கூட்டிட்டு தெருவில் நடக்கணும். அப்படி இல்லைன்னா டூரின் நகரத்துல விலங்குகள் நல சட்டத்தை மீறினதா குற்றம் சாட்டப்பட்டு ஐநூறு டாலர் வரைக்கும் அபராதம் விதிப்பாங்க. அடுத்த மூணாவது இடத்துல என்ன இருக்குன்னா ஒரு காமெடியான ஒரு சட்டம் தான் இருக்கு. அது என்னன்னா, அமெரிக்கா நாட்டுல ஜோர்ஜியா நகரத்துல கிவிட்மன் என்ற பகுதியில கோழிகள் ரோட்டை கிராஸ் பண்றது தடைன்னு சொல்லி ஒரு சட்டம் வச்சிருக்காங்க. இந்த சட்டத்தை ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, ரோட்ல கோழிகள் திரிகிறதால அதிகமாக வாகன விபத்துகள் ஏற்படுறதால கோழிகள் ரோட்டை கிராஸ் பண்றது தடைன்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், கோழி ரோட்டை கிராஸ் பண்றப்போ போலீஸ் பார்த்துட்டாங்கன்னா அந்த கோழியை பிடிச்சி ஜெயிலியா போடுவாங்க. ரெண்டாம் இடத்துல என்ன சட்டம் இருக்குன்னா, இத்தாலி நாட்டில் நீங்க இறந்து போறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. எஸ், நீங்க கேட்ட சரி. ஆனா இத்தாலி நாடு முழுவதுக்கும் இந்த சட்டம் இல்லை. இத்தாலி நாட்டுல லாங்கியர் பைன் என்ற நகரத்துல மட்டும்தான் மனிதர்கள் இறந்து போனா அங்க அடக்கம் செய்யறதுக்கு தடை செஞ்சிருக்காங்க. ஏன் இந்த சட்டத்தை அந்த நகரத்துல வச்சிருக்காங்கண்டா, அந்த நகரத்துல அதிகமான குளிர் காணப்படுறதால ஒரு இறந்து போன ஒருவரை உடலை குழியை தோண்டி புதைச்சி அடக்கம் செஞ்சாலும் அந்த இறந்து போன ஒரு உடல் மண்ணோட சேர்ந்து உக்கி இறந்து போகாது. புதைக்கப்பட்ட அந்த உடல் குளிர்னால ஃப்ரீஸ் ஆகி எத்தனை வருடம் போனாலும் அப்படியே இருக்கும். இதனால அதிக நோய் பரவலான்ற காரணத்துக்காக இந்த நகரத்துல ஒருவர் இறந்து போனா புதைக்கிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அப்படி ஒருவர் இறந்தாலும் இந்த நகரத்துல இருந்து ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி போய் தான் ஒருவரை புதைக்கணும்னு சொல்லி சட்டம் இருக்கு. நம்பர் ஒன்ல என்ன இருக்குன்னா, பிரான்ஸ் நாட்டுல விலங்குகளுக்கு நெப்போலியன் என்ற பேரை வச்சா கவர்மெண்ட் ஜெயில தூக்கி போட்டுருவாங்க. வரலாற்றுல அறியப்படுற மிகப்பெரிய பேரரசரான நெப்போலியன் போனபார்ட் பெருமையை பாதுகாக்கிறதுக்காக இந்த சட்டம் பிரான்ஸ் நாட்டுல இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரான்ஸ்ல பெருமை மிக்க பேரரசனா கருதப்படுற நெப்போலியன் போனபார்ட் பேரை விலங்குகளுக்கு வைக்கிறதை இழிவான ஒரு செயலாகவும் கருதுறாங்க. சோ இந்த காரணத்துக்காக நெப்போலியன் போனபார்ட் பேரு பிரான்ஸ் நாட்டுல விலங்குகளுக்கு வைக்கிறதுக்கு தடை செஞ்சிருக்காங்க. சோ இந்த வீடியோல சிவங்கம்ல வந்து கோழிகள் ரோட்டை கிராஸ் பண்ற தடை என்ற வரைக்கும் இந்த உலகத்துல இருக்கிற ஃபன்னியான லாஸ், அதாவது சட்டங்களை பார்த்துருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நாடுகள ஃபன்னியான சட்டங்கள் எதுவும் இருந்தால் காமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் பாய்.